அரசியல்வாதிகள்லாம் பேசி பேசி என்ன சாதிச்சீங்க, எங்க தலைவர் பேசாம இருந்து சாதிப்பாரு அப்படின்னு விஜய் ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் பேசுறத நிறைய கேட்க முடியுது. ஒரு வகையில பேசி பேசி என்ன பண்றது, அமைதியா இருந்தாலும் நல்ல விஷயம் பண்ணட்டும் அப்படின்னு அதை ஆதரிக்கிறவங்க இருந்தாலும் எல்லா விஷயத்துக்கும் நான் பேசாம தான் இருப்பேன், அமைதியா இருப்பேன் அப்படின்றது எந்த வகையில சரியா இருக்கும்? இப்ப ரீசெண்டா நடந்த ரெண்டு விஷயங்கள் பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஒன்று, நேற்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கொடுத்த பேட்டி, அதுல ஒரு நடிகையின் பெயரை குறிப்பிட்டு விஜயோடு தொடர்பு படுத்தி பேசுனது எவ்வளவு ஒரு அபத்தமான பேச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு அரசியலை கடந்து எல்லா கட்சிகளும் நயினார் நாகேந்திரன் பேச்சை கண்டிக்கிறாங்க, அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. தாவேக்கால இருந்து ஒரு சிலர், நாஞ்சில் சம்பத் மாதிரி சிலர் வந்து இதுக்கு கருத்து சொல்லியிருக்காங்க. பட் விஜய் அமைதியா இருக்கார். இன்னொரு விஷயம், சேலத்துல விஜயோட நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நடந்ததுல அங்க ஒருத்தர் அன்பார்ச்சுனேட்டா இறந்துட்டாரு. அந்த இறந்து போனவருடைய உடலை வாங்காம இன்னும் அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தாவேக்கால இருந்து யாரும் வந்து நேர்ல அஞ்சலி கூட செலுத்தல, வரவே இல்லை, அந்த குடும்பத்துக்கு உரிய இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்திலையுமே விஜய் இது வரைக்கும் பேசல, அமைதியா இருக்காரு. விஜய் மேல அவதூறுகளை பரப்பும் போதோ இல்லை விஜய் மேல தேவையில்லாத விமர்சனங்களை வைக்கும் போதோ அவர் அமைதியா இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா இந்த ரெண்டு விஷயத்தையும் பாருங்களேன். முதல்ல நயினார் நாகேந்திரன் பேசின விஷயம் எவ்வளவு அபத்தமானது. அவர் குறிப்பிட்ட அந்த நடிகை விஜய்க்கு ஒரு நண்பரா இருக்கலாம், ஒரு தோழியா இருக்கலாம், அரசியலுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. தேவையில்லாம ஒருத்தருடைய பேரை ஒரு அரசியல்வாதி உள்ள கொண்டு வர்றாரு. ஒட்டுமொத்தமா எல்லாரும் கண்டிக்கிறாங்க, நயினார் நாகேந்திரன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. ஆனா விஜய் அமைதியா இருக்கிறது எப்படி இருக்கும்? இது அவரோடு வேலை செஞ்ச திரைக்கலைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்களா, அவங்களே என்ன யோசிப்பாங்க, என்னங்க இது, விஜய் வந்து நம்ம கிட்ட நல்லா பேசுவாரு, பழகுவாரு, அவ்வளோ டவுன் டு எர்த் பர்சன் அப்படின்னு அவரோட வேலை செஞ்ச எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் எப்படி இருப்பாரு, சக நடிகர் நடிகைகளை அவர் எப்படி ட்ரீட் பண்ணுவார்னு எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். எல்லாருமே ஒரே மாதிரி பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்க. அப்படிதான் விஜய் இருந்தும் இருக்கார். இப்போ இந்த மாதிரி ஒரு திரைக்கலைஞர் ஒரு நடிகையினுடைய பேரை அரசியலுக்காக கொச்சைப்படுத்தி பேசுறத விஜய் தெரிஞ்சும் அமைதியா இருக்கார் அப்படின்னா அவருக்கு வேண்டப்பட்ட அவருடைய நண்பர்கள், திரைத்துறையை சேர்ந்தவர்களே என்ன நினைப்பாங்க? இன்னைக்கே இவர் பேச மாட்டாரு, நாளைக்கு இவர் அரசியலுக்கு வந்தாருன்னா எப்படி பேசுவாரு, அப்போ அமைதியா இருப்பாரா அப்படின்ற கேள்வி வராதா? இதுக்கு பேசலன்னா அப்புறம் வேற எதுக்கு பேச போறீங்க நீங்க? உங்களோட படம் ரிலீஸ் ஆகலை, அந்த படத்துக்கு ஒரு அழுத்தம் இருக்கு, அதை பேசலை, அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க, அது கூட ஒரு வகையில ஏற்புடையதா இருக்கு. ஒரு நடிகரா நான் அந்த படத்துல நடிச்சிட்டேன், என் வேலை முடிஞ்சுது, என்னுடைய பிரச்சனைக்காக நான் அரசியலுக்கு வரல, மக்களுக்காக வந்திருக்கேன், மக்களுக்கு ஒண்ணுனா இந்த விஜய் வருவான் அப்படின்னு விஜய் சொன்னார்ல, அந்த மக்கள்ல இவங்களும் ஒருத்தவங்க தானே. தேவையில்லாமல் ஒருத்தர் மேலே அவதூறு பரப்புறதும் அரசியல் லாபத்துக்காக அவங்களுடைய பேரை கொச்சப்படுத்துறதும் எவ்வளோ தப்பு. இப்போ இதுக்கு விஜய் பேசலைன்னா எப்படி அது சரியா இருக்கும்? இது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லி கடந்து போக முடியுமா? அவர் அரசியலில் இருக்காரு, அவரோட நடித்த ஒரே காரணத்துக்காக ஒரு நடிகையினுடைய பெயர் வந்து இன்னைக்கு தவறா விமர்சனம் பண்ணப்படுது அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இன்னொரு பக்கம் கரூர் சம்பவம் நடந்த போதே விஜய் மேலே இந்த விமர்சனம் வந்துச்சு. அவர் வந்து அங்கே பாதிக்கப்பட்டவர்களை நேரில் போய் பார்க்கல, உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லக்கூட அவர் அவங்களெல்லாம் இங்கே வர வச்சு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தான் ஆறுதல் சொன்னார்னு அத்தனை அரசியல்வாதிகளும் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அப்போ அமைதியாக இருந்த அதிமுக பாஜக உட்பட இப்போ அதை தப்புன்னு சொல்றாங்க. குறைந்தபட்சம் இங்கே சேலத்தில் நடந்த இந்த உயிரிழப்புக்கு பிறகு விஜய் அவருக்கு ஒரு இரங்கல் தெரிவிச்சுட்டு அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை செஞ்சு நேரடியாக அவர் போயிருக்கலாம், இல்லை அவர் போக முடியலன்னா அந்த கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகளாவது அனுப்பி அந்த இறந்தவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருப்பது தானே ஒரு மாண்பு. இதெல்லாம் அரசியலில் ஒரு குறைஞ்சபட்ச விஷயம் இல்லை. எதுக்குமே நான் பேச மாட்டேன், நான் இங்கெல்லாம் போக மாட்டேன், இப்போ அங்கே போனால் கூட்டம் வந்துடும் அப்படின்னா விஜய்க்கு ஒரு இடத்துக்கு கூட்டம் வராமல் எப்படி போயிட்டு வரணும்னு நல்லா தெரியும். திருபுவனத்தில் ஒரு லாக்அப் டெத் நடந்தது. அந்த இளைஞருடைய வீட்டுக்கு விஜய் போய் ஆறுதல் சொன்னார். அங்கே இந்த வீட்டுக்குள்ளே விஜய் நுழையிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது விஜய் வராருன்னு. போனார், அங்கே அந்த வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னார், அங்கேருந்து வந்துட்டார். அன்னைக்கு முடியுது அப்படின்னா ஏன் மற்ற நாளில் முடியாதா? இது தாவேக்காவினருக்கு இந்த மாதிரி கேள்விகளை கேட்கும்போது கோபம் வரலாம், திட்டணும்னு தோணலாம். ஆனால் கொஞ்சம் அரசியல் சார்ந்து யோசிச்சு பார்க்கணும்ல. இந்த இடத்துல உங்களுக்காக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை ஒரு விஷயத்து தப்புன்னு உங்களில் பல பேருக்கே தோணும் போது, இதை ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி, இல்லை இது ஒரு வியூகம்னு சொல்லி அமைதியாக இருப்பேன், நான் பேச மாட்டேன், எனக்காக எல்லாரும் பேசுவாங்க, சைலண்டா இருப்பேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? ஒரு நடிகரா இருக்கவங்க தேவையான விஷயத்துக்கு பேசலாம், தேவையில்லைன்னா அமைதியா இருக்கலாம். அதை யாரும் கேட்க போறது கிடையாது. அது ஒரு தனி மனித உரிமையா கூட எடுத்துக்கலாம்னு வைங்களேன். ஏன்னா ஒரு நடிகரா ஒரு படம் பண்றாரு, அதை பார்க்குறோம். ஒரு சொசைட்டில அதை தாண்டி அவங்க கிட்ட நம்ம போய் என்ன கேள்வி கேட்க முடியும்? பட் ஒரு அரசியல்வாதி அப்படி இல்லை. நீங்க ஓட்டு கேட்டு தமிழ்நாட்டு மக்களை சந்திக்கிறீங்க, வாக்காளர்களை போய் சந்திக்கிறீங்க, தமிழ்நாட்டின் தலைமை பதவியா இருக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து தமிழர்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய அரசியல் தப்புன்னு சொல்றீங்க, இங்க இருக்கிற கட்சிகளை கேள்வி கேட்குறீங்க. எல்லா கேள்வியும் கேட்டுட்டு நான் அடுத்து ஒரு முப்பது நாள் கழிச்சு ஒரு மீட்டிங்ல தான் பேசுவேன், இல்லைன்னா ஒரு ட்வீட்டு தான் போடுவேன் அப்படின்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க இப்படி இதுதான் உங்க அணுகுமுறைன்னு சொன்னா யாரும் உங்களை வந்து உங்க வீட்டு கதவை தட்டி உங்க சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க போறது கிடையாது. எல்லாருக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய அரசியல்வாதிகளை பார்த்துட்டோம். யாரெல்லாம் சின்சியரா மக்களோடு மக்களா இருந்திருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் மக்கள் உரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் ஒரு கால் ஷீட் அடிப்படையில் எப்போல்லாம் வேணுமோ அப்போ மட்டும் போனாங்களோ பார்த்தாங்களோ அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணுமோ அதையும் மக்கள் கொடுத்துருக்காங்க. இது இந்த விஷயம் விஜய் யோசிச்சு அவர் முடிவெடுக்கிறத விட விஜயை ஆதரிக்கக்கூடியவர்கள், விஜயின் தொண்டர்கள் யோசிச்சு விஜய் தான் போல குறைந்தபட்சம் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும்ல. சேலத்தில் இருக்கக்கூடியவர்கள் போய் அந்த வீட்டில் மொத ஆளாக நின்று இருக்கணும்ல. அவங்க தான் இந்த மரணத்துக்கு காரணம்னு இங்கே யாராவது குற்றம் சாட்டுறாங்களா? இல்லை, எதிர்பாராத விதமாக அந்த நடந்துருச்சு. குறைந்தபட்சம் அந்த குடும்பத்தோடு நிற்கிறது தானே நியாயமா இருக்கும். இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.